ஒத்தையிலே ஒத்தையிலே என்ன விட்டு போன அப்பா, ஒட்டுமொத்த பாசமோ கொண்டவரு எங்க அப்பா. ஒத்தையிலே ஒத்தையிலே என்ன விட்டு போன அப்பா, ஒட்டு மொத்த பாசமோ கொண்டவரு எங்க அப்பா. உன்னை போல தெய்வம் ஊருக்குள்ள இருந்ததில்லை, உன்னை விட எதுவுமே உலகத்தில் ஒசந்ததில்லை. உன்னை போல தெய்வம் ஊருக்குள்ள இருந்ததில்லை, உன்னை விட எதுவுமே உலகத்தில் ஒசந்ததில்லை. பூக்களையும் நெருப்பையும் தாங்கிடும் பூமி, ஓம் பூமுகத்தை ஒரு முறை எனக்கு காமி. ஒத்தையில ஒத்தையில என்ன விட்டு போன அப்பா, ஒத்தையில ஒத்தையில என்ன விட்டு போன அப்பா, ஒட்டு மொத்த பாசமோ கொண்டவரு எங்க அப்பா. கொல்லசாமி நீ இருக்கு கோவில் கொலோ எனக்கு எதற்கு, கொல்லங்காக்க வாழ்ந்திருக்கு கும்பிடணும் தின உனக்கு. ஒத்த உசுருக்குள்ள மொத்த குடும்பத்தை சுமந்து ஒட்டு மொத்த வாழ்க்கையும் தந்து மலையில நீ அமர்ந்து, கால் கடக்க காத்திருந்து கடனை வாங்கி படிக்க வச்சேன். கால் காணி வித்துத்தானே கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஊர் முழுக்க ஏன் பெருமை ஊயாம பேசி திரிஞ்சேன். உன்னருமை தெரியாம திமிராத்தானா நடந்தேன், உன்னருமை தெரியாம திமிராத்தானா நடந்த. ஓ மல்லு வேட்டி கட்டி வந்து மன்னவரு போனதென்ன, அவரு காப்பு காய்ச்ச கைய பார்த்தா கல்லும் கூட கலமுங்க. மல்லு வேட்டி கட்டி வந்த மன்னவரு போவதென்ன, அவரு காப்பு காய்ச்ச கைய பார்த்தா கல்லும் கூட கரையுமுங்க.
அப்பாவும் பாசம் எழுத போதாது ஆகாசம், காயநூறு பட்டாலும் கரையாது உன் நேசம். அப்பாவும் பாசம் எழுத போதாது ஆகாசம், காயநூறு பட்டாலும் கரையாது உன் நேசம். வேர்வைய காசாக்கி கேட்டதெல்லாம் வாங்கி தந்து, படிக்க வச்ச பாசமாக்கி பட்டினியா நீ கிடந்த. வேர்வைய காசாக்கி கேட்டதெல்லாம் வாங்கி தந்த, படிக்க வச்சு பாசாக்கி பட்டினியா நீ கிடந்த. தூக்கத்தில் எழுப்பி தூக்கு கறி தான் கொடுத்து, ஏக்கத்தில் தவியா தவிச்சி ஏனி படிய என்ன வளர்த்த. நீ பட்ட பாடெல்லாம் கொல்லப்பட்டு வரியா, நீ பட்ட பாடெல்லாம் சொல்ல பாட்டு வரி தானையா. சொந்தம் பந்தம் நூறிருந்தும் உன்னை போல சொந்தம் கொல்ல முடியாதையா. ஒத்தையில ஒத்தையில என்ன விட்டு போன அப்பா, ஒட்டு மொத்த பாசமும் கொண்டவர் எங்க அப்பா. உன்னை போல தெய்வம் ஊருக்குள்ள இருந்ததில்ல, உன்னை விட எதுவுமே உலகத்தில் வசந்ததில்ல. பூக்களையும் நெருப்பையும் தாங்கிடும் பூமி, பூக்களையும் நெருப்பையும் தாங்கிடும் பூமி. ஓம் பூமுகத்து ஒரு முறை எனக்கு காமி, ஓம் பூமுகத்து ஒரு முறை எனக்கு காமி.